ஐஐடி நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற முடியாத காரணத்தால் பியூஷ் பன்சாலின் ஆரம்ப பயணம் தோல்வியுடன் துவங்கியது. ஆனால் அந்த தோல்வியால் கனடாவிற்கு பொறியியல் படிக்கச் சென்றார். இந்த பயணம் அவருக்கு முற்றிலும் புதிய பாதையை திறந்தது. கனடாவில் கடினமான வாழ்க்கையை எதிர்கொண்ட பியூஷ் பன்சால் படிக்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது மணி நேரம் பணியாற்றினார். ரிசப்ஷனிஸ்டாக அறிமுகமில்லாத சூழலில் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் அர்த்தத்தை கற்றுக்கொண்டார். கோடிங் மீதான அவரது ஈர்ப்பு கல்லூரி கணினி ஆய்வகத்தில் ஆரம்பமானது. அங்கு அவர் தனக்குத்தானே நிரலாக்கத்தை கற்றுக்கொண்டார். விரைவில் தனது வரவேற்பாளர் பணியை ஒரு கோடிங் பாத்திரத்துடன் மாற்றினார். அது தொழில்நுட்பத்தின் மீதான அவரது வளர்ந்து வரும் ஆர்வத்தை மேலும் தூண்டியது. முதல் முயற்சியிலேயே நிராகரிக்கப்பட்ட பிறகு இறுதியாக பன்சாலி மைக்ரோசாஃப்டில் இன்டர்ன்ஷிப்பில் சேர்ந்தார். அங்கு வாடிக்கையாளர்களை மையமாக கொண்ட பிரச்சனைகளை தீர்ப்பது குறித்த மதிப்புமிக்க பாடங்களை கவனமாக உள்வாங்கிக் கொண்டார். இது அவருக்குள் இருந்த தொழில் முனைவோர் மனநிலையை அதிகரித்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மைக்ரோசாஃப்டில் தனது வசதியான வேலையை விட்டுவிட்டு ஏதேனும் அர்த்தமுள்ள ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற உறுதியுடன் இந்தியாவிற்கு திரும்பினார். அன்றாட பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்தும் ஒரு சிறிய திட்டங்களுடன் தனது பயணத்தை துவங்கினார். இந்தியாவின் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி பேருக்கு கண்ணாடிகள் தேவை, ஆனால் சிலரால் மட்டுமே அவற்றை வாங்க முடியும் என்பதை உணர்ந்தார் பன்சாலி. இது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் தனது இணை நிறுவனர்களுடன் லென்ஸ்கார்ட்டை துவங்குவதற்கு அடித்தளமாக அமைந்தது. கண்ணாடிகளை மலிவு விலையில் அனைவரும் விரைவில் அணுகக்கூடிய ஒன்றாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டார் பன்சாலி. பல ஆண்டுகளாக லென்ஸ்கார்ட் இந்தியாவின் முன்னணி நுகர்வோர் தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. மேலும் அதன் ஐபிஓவை தற்போது வெளியிட தயாராகி வருகின்றனர். பியூஷ் பன்சாலியின் பயணம் வாடிக்கையாளர் பிரச்சனைகளை தீர்ப்பதில் விடாமுயற்சி, உண்மையான நோக்கம் மற்றும் நம்பிக்கைக்கு ஒரு சக்தி வாய்ந்த எடுத்துக்காட்டாக நிற்கிறது.